Dinamalar Anmeegam YouTube நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஆன்மீகமும் ஆரோக்கியமும் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. பொதுவாக ஆரோக்கியம் அப்படின்னு வரும்போது இன்றைக்கு நம்முடைய பாதையும் நம்முடைய பார்வையும் எவ்வாறு குறுகி இருக்குன்னா, உடம் சார்ந்த விஷயத்திற்கு மட்டும்தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். இன்னும் கொஞ்சம் அதிகமாச்சுன்னா மனம் சார்ந்த விஷயங்களுக்கு, மனநலன் சார்ந்த விஷயங்களுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கும். ஆனால் நம்முடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய, நம்முடைய மொத்த வாழ்க்கையுடைய ஆரோக்கியத்தை மிகப்பெரிய அளவில் நிர்ணயிக்கக்கூடிய மற்றும் ஒரு விஷயம்தான் இன்றைக்கு ஸ்பிரிச்சுவல் ஹீலிங்னு நம்ம சொல்லக்கூடிய ஆன்மாவுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம். பொதுவாகவே மூன்று வகையான சிகிச்சைகளை ஆயுர்வேத மருத்துவம் மிகப்பெரிய அளவில் சொல்வதை பார்க்கிறோம். ஒன்று, நேரடியாக உடலுக்கு செய்யக்கூடிய சிகிச்சைகள். உடலை சுத்தப்படுத்தி உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி பஞ்சகர்மா போன்ற சிகிச்சைகளை கொண்டு உடல்ல ஏற்படுகின்ற நோய்களை குறைக்கக்கூடிய சிகிச்சை ஒரு வகை. இரண்டாம் வகை அப்படிங்கிறது சத்வாவஜயம் சொல்வோம். மனதிற்கும் மனம் சார்ந்த கழிவுகளை வெளியேற்றி மனதை தூய்மைப்படுத்தி செய்யக்கூடியது மற்றும் ஒரு வகை. இந்த இரண்டு வகை மட்டுமல்ல, மூன்றாவது ஒரு வகை இருக்கு. அதுக்கு பேர் தான் தெய்வ விபாஷய சிகிச்சைன்னு சொல்லுவோம். ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் அப்படிங்கிற ஒரு வார்த்தை உண்டு. ஏன் ஆயுர்வேதம் இந்த நோய்களை, இந்த சிகிச்சை முறைகளை இந்த மூன்று வகையாக கொடுத்துருக்குன்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் நோய் வருவதற்கு மூன்று காரணங்கள். முதலாவது காரணம் ஆத்தியாத்மிகம். நமக்கு ஏற்படுற நோய்க்கு நாமே செய்து கொள்ளக்கூடிய தவறுகள், வாழ்வியல் முறைகள், இதெல்லாமே ஆத்தியாத்மிகம் அப்படின்னு சொல்லுவோம். இரண்டாவது ஆதி பௌதிகம்னு சொல்லுவோம். அதாவது பொதுவாக இன்றைக்கு காலநிலை மாறுபாடுகளும் தொற்றுக்களும், இன்றைக்கு விதவிதமான நோய்கள் நம்ம பேர் சொல்றோம் இல்லையா, நம்முடைய கண்ட்ரோல் இல்லாமல் சுற்றுப்புற சூழலில் இருக்கக்கூடிய மாறுதல்கள், விதவிதமான கெமிக்கல் எக்ஸ்போஸ்டு மெட்டீரியல்ஸ்க்கு நம்ம எக்ஸ்போர் ஆகும்போது நமக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் சொல்லி இதெல்லாம் இரண்டாவது வகை. மூன்றாவது வகை ஒன்று உண்டு. அதுக்கு பேர் தான் ஆதி தெய்வீகம்னு பேர். நிறைய பேர் நம்மள வாழ்க்கையில சொல்லுவாங்க, எனக்கு ஏன் இந்த சர்க்கரை நோய் வந்துச்சு, நான் யாருக்கும் எந்த பாவமும் பண்ணலை, நான் டாக்டர் சொல்கிற மாதிரி வாக்கிங் போகிறேன், யோகா பண்ணுறேன், எல்லா விதமான வழிமுறைகளையும் பின்பற்றியும் கூட எனக்கு ஏன் இந்த நோய் வந்ததுங்கிற கேள்விக்கான விடை தான் ஆதி தெய்வீகமாக இருக்கக்கூடிய சிகிச்சை முறை. இன்றைக்கு மனிதர்களால் மறக்கப்பட்ட சிகிச்சை முறையாக கூட இந்த சிகிச்சை முறை இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
இந்த ஆதி தெய்வீகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்ம வினைகளால் நமக்கு ஏற்படக்கூடிய நோய்களையும், இன்றைக்கு நாம் ஒவ்வொருத்தருமே இந்த ஆத்மான்னு நம்ம ஒன்று சொல்கிறோம் இல்லையா? இந்த ஆத்மாங்கிறது என்ன? சென்ற பிறவி, வரப்போகின்ற பிறவிக்கு நாம் சேர்க்கக்கூடிய பாவ புண்ணியங்களையும் சேர்த்து நமக்கு வரக்கூடிய நோய்கள் தான் ஆதி தெய்வீகமாக வரக்கூடிய நோய்கள் தான். அந்த நோய்களை குணமாக்கக்கூடிய சிகிச்சை முறைகளை தான் இன்றைக்கு நம்ம தெய்வ விபாஷய சிகிச்சை அப்படின்னு சொல்கிறோம். யுக்தி விபாஷய சிகிச்சை, சத்வாவஜயம், தெய்வ விபாஷய சிகிச்சை, மூன்று சிகிச்சைகள். யுக்தி விபாஷயம்ங்கிறது என்ன மருந்து கொடுக்கணும், என்ன பஞ்சகர்ம சிகிச்சை கொடுக்கணும், என்ன ரத்தமோக்ஷணம் பண்ணணும், என்ன பேதிக்கு மருந்து கொடுக்கணும், உடல் கழிவு, இதெல்லாம் ஹேத்து நேரடியாக நோய்களை நீக்கக்கூடியது யுக்தி விபாஷய சிகிச்சை. சத்வாவஜயம்ங்கிறது தியானம், மனதிற்கு இதமான விஷயங்களை கொண்டு மனதில் ஏற்படுகின்ற, மனம் மூலமாக உடலில் ஏற்படுகின்ற நோய்களை மாற்றக்கூடிய சிகிச்சை. இந்த ரெண்டு சிகிச்சைகளை விட சிரேஷ்டமான சிகிச்சைன்னு நம்ம சொல்றது தெய்வ விபாஷய சிகிச்சை. இந்த தெய்வ விபாஷய சிகிச்சை தான் இன்றைக்கு ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்று வருகிறத பார்க்குறோம். இன்றைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனையில் கடந்த 6 மாதத்திற்கு முன்பு ஸ்பிரிச்சுவல் மெடிசன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தனி டிபார்ட்மெண்ட்டை இன்றைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, சொல்ல முடியாத காரணங்கள், அறிவியலால் விளக்கி சொல்ல முடியாத காரணங்கள், புரிந்து கொள்ள முடியாத நிறைய காரணங்களால் இன்றைக்கு நோய்கள் குணமாகிறத நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய கோயில்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த கோயில்களுடைய ஸ்தல புராணத்தில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஆச்சரியங்கள் நிறைய இருக்கிறத பார்க்க முடியும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம சமயபுரம் மாரியம்மன் கோயில். அந்த கோவில் எதற்கு பெயர் பெற்றது? கண் சார்ந்த நோய்களை குணப்படுத்துவதற்கு மிகப்பெரிய கோவில். அதே போல திருச்சி அருகே இருக்கக்கூடிய மற்றும் ஒரு கோவில் தான் திருவிடை மருதூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய, கும்பகோணம் பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில், மகாலிங்க சுவாமி கோவில். அது என்ன? பிரம்மஹத்தி தோஷம் சொல்லக்கூடிய மனநோய்களை நீக்கக்கூடிய கோயிலாக இருக்கிறது. அப்ப அந்த காலத்துல நாம் செய்யக்கூடிய வேலைகளாலோ, காலநிலை மாற்றங்களாலோ, இயற்கையினாலோ காரணங்களற்று ஏற்படக்கூடிய ஆதி தெய்வீகம்னு சொல்லக்கூடிய ஸ்பிரிச்சுவலாக நம்ம உடம்புலையும் ஆத்மாவிலையும் மனதிலையும் ஏற்படக்கூடிய நோய்களை மாற்றக்கூடிய ஒரு வழிமுறைக்கு தான் ஸ்பிரிச்சுவல் ஹீலிங்னு பேர். இந்த ஸ்பிரிச்சுவல் ஹீலிங்குடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து தான் இன்றைக்கு இந்திய அரசாங்கமே, இந்திய அரசாங்கம் மட்டும் இல்லை, இன்னைக்கு ஜப்பான், இந்தியா மற்றும் ஜெர்மனி 3 நாடுகளும் சேர்ந்து எய்ம்ஸ் மருத்துவமனையில் மிக அழகான ஸ்பிரிச்சுவல் மெடிசன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட்டை ஓப்பன் பண்ணியிருக்கிறத பார்க்குறோம். இந்த ஸ்பிரிச்சுவல் மெடிசன்னா என்ன? ஆயுர்வேதம் 4 வழிகளை சொல்கிறது.
மனிதனால் தீர்க்க முடியாத நோய், மருத்துவத்தால் தீர்க்க முடியாத நோய், நாட்பட்ட நோய்கள், என்ன முயற்சி செய்தும் மருத்துவ ரீதியான காரணங்கள் இல்லை என்றாலும் வலி வேதனை சார்ந்த நோய்களால் நாம் போராடி கொண்டிருக்கும் போது அந்த போராட்டத்தை மாற்றுவதற்கு நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மருத்துவ முறை தான் ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் சொல்லக்கூடிய தெய்வ விபாஷய சிகிச்சை. இன்னைக்கு ஒருத்தருக்கு வயிறு புண் வருது, ஒரு அல்சர் நோய் வருதுன்னு வச்சுங்களேன். இந்த அல்சர் நோய் பொதுவாக நம்ம ஒரு சிகிச்சை எடுத்தோம்னா, முறையான சிகிச்சை, முறையான உணவு, ஒரு வாழ்வியல் முறை முறையாக இருந்து நோய் தீர வேண்டும்ங்கிற முழு கவனத்தோடு நம்ம அணுகணும்னா 100ல் 90 பேருக்கு அந்த நோய் ஒரு 3 மாதம் அல்லது 6 மாதத்தில் கூட காணாமல் போய்விடும். ஆனால் எல்லாம் செஞ்சும் கூட 10 வருஷமா எனக்கு அல்சர் நோய் இருக்கு, 10 வருஷமா எனக்கு தோல் நோய் இருக்கு, தீர்க்க முடியாத வலிப்பு நோய் எனக்கு இருக்கு, தீர்க்க முடியாத முடக்குவாத நோய் நமக்கு இருக்குன்னு நம்ம புலம்புறோம் இல்லையா? அதற்கு காரணம் என்ன? இந்த ஸ்பிரிச்சுவல் மெடிசன் சார்ந்த சிகிச்சை நமக்கு அந்த இடத்துல மிகப்பெரிய அளவில் தேவைப்படுகிறது. சில நோய்களை குணப்படுத்த முடியாதுங்கிறது மருத்துவ உலகத்துல சொல்லப்படுகின்ற விஷயங்களாக இருந்தாலும் கூட நோயுடைய சிரமத்தை குறைத்து ஆரோக்கிய பெருவாழ்வு அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் அடையக்கூடிய ஒரு நிலை தானே. அதற்கு உதவி செய்யக்கூடிய இந்த தெய்வ விபாஷய சிகிச்சைன்னு சொல்லக்கூடிய ஸ்பிரிச்சுவல் ஹீலிங்கை 4 பகுதிகளாக ஆயுர்வேத மருத்துவம் விவரித்து சொல்றதை பார்க்கிறோம். அதில் முதல்ல வருவது மணி, அடுத்து வந்து மந்திரம், அடுத்து ஔஷதம், கடைசியாக தியானம். மணி, மந்திர, ஔஷத, தியானம்னு சொல்லக்கூடிய 4 விஷயங்கள் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த மணி அப்படின்ற வார்த்தைக்கான அர்த்தம் பெரும்பாலும் லேசாக நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஜெம் ஸ்டோன்ஸ் அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லிடுவோம். ஆனா மணிங்கிறது ஒரு மனிதனுடைய கிரகாச்சாரத்தை பொறுத்து அவங்க உடம்பில் இருக்கக்கூடிய பஞ்சபூதுவ தத்துவங்களின்படி அவங்க உடம்புல இருக்கக்கூடிய வாதம், பித்தம், கபம்ங்கிற 3 தோஷங்களை புரிந்து அவங்க உடம்புல இருக்கக்கூடிய 7 தாதுக்கள்னு சொல்லக்கூடிய செரிமான மண்டலம், இரத்த மண்டலம், தசை மண்டலம், கொழுப்பு மண்டலம், எலும்பு மண்டலம், எலும்பு மஜ்ஜை மண்டலம், இனப்பெருக்க மண்டலம், நாளமிலா சுரப்பிகளுடைய மண்டலம், நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலங்கள் வரை புரிந்து அதன் பிறகு நமக்கு இருக்கக்கூடிய 7 சக்கரங்கள்னு சொல்லக்கூடிய மூலாதார சக்கரத்திலிருந்து நம்முடைய சஹசிரஹார சக்கரம் வரை இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்களை புரிந்து 5 அவயங்கள்னு சொல்லக்கூடிய அன்னமய, பிராணமய, மனோமய, விஞ்ஞானமய, ஆனந்தமய கோஷங்களுடைய சக்தி ஓட்டங்களை புரிந்து கடைசியாக உடலில் இருக்கக்கூடிய 108 வர்மங்களுடைய அந்த சக்தி ஓட்டங்கள் எவ்வாறு சீராயிருக்குன்னு புரிந்து இதில் ஏற்படக்கூடிய மாற்றங்களையும் சக்தி ஓட்ட தடைகளையும் மாற்றக்கூடியதாக நமக்கு பரிந்துரைக்கப்படுவதுதான் இந்த ஜெம் ஸ்டோன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மணி.
இன்னைக்கெல்லாம் நம்ம போகிறோம், ஒரு ஆஸ்ட்ராலஜர் கிட்ட ஒரு ஜாதகத்தை பார்க்குறாரு. ஜாதகத்தின் மூலமாகவும் அது எப்படி இருக்குன்னு அனலைஸ் பண்ணி எந்த இடத்துல சக்தி ஓட்டங்கள் தடைபட்டு இருக்கிறதுன்னு நமக்கு ஒரு கற்களை பரிந்துரைக்கிறது நம்ம பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய ஆசை எல்லாமே பெரும்பாலும் தொழில், வருமானம், செல்வம்ங்கிற விஷயத்துல இருக்கே தவிர ஆரோக்கியம்ங்கிற விஷயத்துல இந்த மணியை பற்றி யாருமே கவலைப்படுவது கிடையாது. நீங்க ஒரு கோவில் போறீங்க, அந்த கோவில்ல அம்பாளுக்கு மிகப்பெரிய அளவு முத்து மாலை சாத்தி இருக்கு அல்லது முத்துல அங்கிகள் சாத்தி இருக்கு அப்படின்னா நம்ம நினைப்போம் அழகுக்காக செஞ்சிருக்காங்கன்னு. கிடையாது. உடல்ல ஏற்படுகின்ற புற்றுநோயை நீப்பதற்கு முத்து மாலை கொடுப்பதுங்கிறது நம்மளோட கலாச்சாரம். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் இன்றைக்கு மணி மந்திர ஔஷத தியானம்னு சொல்லக்கூடிய இந்த மணி அப்படிங்கிறதே முழுக்க முழுக்க நம்முடைய ஆரோக்கியத்திற்காக பரிந்துரைக்கப்படுகின்ற அந்த ஜெம் ஸ்டோன்ஸ் தான். இன்றைக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை நாம் மறந்து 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 கடைசியாக பார்த்தோம்னா இன்றைக்கு நேரடியாகவே இந்த கல் போட்டால் நல்லது, அந்த கல் போட்டால் நல்லதுன்னு சொல்லி இன்றைக்கு யூடியூப்லையும் மற்ற இடங்கள்லையும் மருவி போயிருக்கிறதை பார்க்கிறோம். உண்மையான அறிவியல் மறைந்து போய் இன்றைக்கு ஒரு மூடத்தனமான தன்மையில இன்றைக்கு எல்லாருமே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது மிகப்பெரிய தவறு. அடுத்து வர்றது மந்திரம். இந்த மந்திரம்னா என்ன? மந்திரம்னா ஒவ்வொரு மந்திரமும் உருவாக்கக்கூடிய அதிர்வு அலைகள், வைப்ரேஷன் சொல்லுவோம். இன்னைக்கு ஜப்பான் ரொம்ப அட்வான்ஸ்டாக ஒரு வைப்ரேஷன் தெரப்பியை கிரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த வைப்ரேஷன் தெரப்பி என்ன தெரியுமா பண்ணுது? உங்கள் உடம்புல எங்கே புற்றுநோய் இருந்தாலும் மருந்து வேண்டாம், ஆப்ரேஷன் வேண்டாம், கீமோதெரப்பி வேண்டாம், ரேடியோ தெரப்பி வேண்டாம். உங்கள் உடம்புக்குள்ள அந்த அதிர்வலைகளை நேரடியாக உங்கள் உடம்புக்குள்ள செலுத்தும் போது உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய புற்றுநோய் வெறும் 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் கரைய ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கு ஃபர்ஸ்ட் லெவல் அனிமல் ட்ரையல் முடிச்சிருக்காங்க. அதை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய விஞ்ஞானி அவர்கிட்ட இதோட இன்ஸ்பிரேஷன் எங்கிருந்து வந்தது உங்களுக்கு கேட்கும்போது, இந்தியாவில் பொதுவாக சொல்லக்கூடிய மந்திரங்கள் உருவாக்கக்கூடிய அதிர்வலையை கொண்டு தான் இந்த கான்செப்டை நான் கிரியேட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறார். அப்ப நம்ம முன்னோர்கள் எவ்வளவு புத்திசாலிகள் பாருங்க. இன்னைக்கு மந்திரங்களை எல்லாராலையும் சொல்ல முடியாது, ஆனா எல்லாராலையும் கேட்க முடியும். அதே போல மந்திரங்கள் தொடர்ந்து ஒலித்து கொண்டிருக்கக்கூடிய இடங்களாக கோவில்கள் இருக்கும்போது அந்த கோவில்களுக்கு குறிப்பிட்ட நோயை கொண்டவர்கள் அந்த கோவில்களுக்குள்ள போகும்போது அந்த அதிர்வலையிலே நீங்க அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் இருக்கும்போது உங்களோட உடம்புல இருக்கக்கூடிய வைப்ரேஷன்ஸ் நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதியில ஒர்க் பண்ணும்போது உங்க நோய்த்தன்மை குறைந்து போறது தான் மந்திரம் அப்படின்னு சொல்றது. அப்ப நம்ம வீட்டில் நம்ம அம்மா இந்த மந்திரத்தை கேளுங்க, அப்பா இந்த மந்திரத்தை கேளுங்க, காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க, இன்னைக்கு ஆதித்ய ஹிருதயம் கேளுங்க, இதெல்லாம் சொல்லும்போது நம்ம எல்லாம் இதை ஸ்பிரிச்சுவலாக மட்டும்தான் பார்க்குறோமே தவிர இந்த ஸ்பிரிச்சுவலாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஹீலிங்கை பற்றி நம்ம யாருமே கவலைப்படுவது கிடையாது. ஆக்சுவலி ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் அப்படிங்கிறது நீங்கள் உடன்பட்டோ உடன்படாமலோ அந்த ப்ராசஸ்க்குள்ளே இருக்கும்போது உங்களுடைய உடல் ஆரோக்கியமாகவே இருக்கும்.
அதனால தான் கோவில் இல்லாத இடங்கள்ல குடியிருக்க வேண்டாம் அப்படிங்கிற பழமொழி சொன்னதுக்கு காரணம், மாத்தி சொல்லிட்டாங்க, இடி விழுந்தா நேரா கோயில் மேல விழும், உங்க தலை மேல விழாது அப்படின்ட்டாங்க. அது மிகப்பெரிய தவறு. கோவில் இருக்கக்கூடிய இடங்கள்ல சதா சர்வ காலமும் சொல்லக்கூடிய மந்திரங்களும் அந்த மந்திரங்கள் ஏற்படுத்தக்கூடிய அதிர்வலைகள், குறிப்பாக கருவறையில் ஏற்படுத்தக்கூடிய அதிர்வலைகள் 1000 மடங்கு பெரிதுபடுத்தப்பட்டு சுத்தி இருக்கக்கூடிய எல்லா இடங்களுக்கும் அது பரவும் போது தொடர்ந்து அந்த இடங்கள்ல வசிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை இறைவன் நமக்கு கொடுக்கிறார் அப்படின்னா நம்ம உடம்புல நோய்களே ஏற்படாது. இன்றைக்கு அந்த அளவுக்கு சயின்டிஃபிக்கா ப்ரூவன் பண்ணக்கூடிய தியரி தான் மந்திரங்கள்னு சொல்றது. மந்திரங்கள்ல கோடானு கோடி மந்திரங்கள்ல நம்ம பார்க்குறோம், 1 2 பார்க்கல. இன்னைக்கு ஒரு சக்கரங்களை தூண்டுவதற்கு ஒரு லம் அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை நீங்க திரும்ப திரும்பி கேட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களோட மூலாதார சக்கரம் ஓப்பன் ஆகுறதை நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு சக்கரங்களுக்கும் இருக்கக்கூடிய மந்திரங்கள், ஒவ்வொரு நோய்க்கும் இருக்கக்கூடிய மந்திரங்கள். இன்னைக்கு ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் ரொம்ப சுலபமான ஒண்ணா நம்ம பார்க்கிறோம். ஒரு காரியத்தை செய்வதற்கு நமக்கு பலம் இருக்கு, அந்த காரியத்தை வெல்ல முடியுமா அப்படிங்கிற சந்தேகத்துல நம்ம இருக்கோம். இன்னைக்கு எல்லாருமே இந்த டியூவல் மைண்ட்ல தான் இருக்கும். இந்த டியூவல் மைண்டை வின் பண்ணி இன்னைக்கு அந்த காரியத்தை சாதிக்க வைக்கக்கூடிய சக்தி ஆதித்ய ஹிருதயத்துக்கு உண்டு. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இந்த மாதிரி ஒவ்வொரு மந்திரத்தை பற்றியும் நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஆனா அந்த ஒவ்வொரு மந்திரமும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கக்கூடியது மட்டுமல்ல, ஆரோக்கியத்தையும் மீட்டு கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மூன்றாவது ஔஷதம். இந்த ஔஷதம்னு வரக்கூடியது தான் இந்த ஸ்பிரிச்சுவல் ஹீலிங்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட். பொதுவாக ஔஷதத்தை ரெண்டு வகையாக நம்ம பார்ப்போம். ஒன்று, உங்களுக்கு தலைவலி இருக்கு, தலைவலிக்கான மருந்துகளை கொடுப்பது. ஆனால் இந்த ஸ்பிரிச்சுவல் ஹீலிங்ல ஔஷதம்ங்கிறதுக்கான அர்த்தம் என்ன தெரியுமா? உங்களோட கிரகாச்சாரங்களை புரிந்து உங்க நோய்க்கான காரணம் சனியா, ராகுவா, கேதுவா, இது உடல் நோயா மனநோயான்னு புரிந்து அந்த கிரகங்களை சாந்தம் செய்யக்கூடிய அளவுக்கு வைப்ரேஷன் இருக்கக்கூடிய மூலிகைகளை கொண்டு கொடுக்கக்கூடிய மருந்து தான் ஔஷதம் அப்படின்னு சொல்றது. ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. ஏன்னா அந்த பர்சனலைஸ்டு மெடிசன் அப்படிங்கிறது இன்றைக்கு நம்முடைய இயற்கை மருத்துவத்தில் ஆயுர்வேதத்தில் கொடுக்கக்கூடிய அளவுக்கு உலகத்தில் எந்த சிகிச்சையிலும் இல்லை. இப்பதான் மாடர்ன் மெடிசன்ல வராங்க, ஃபங்க்ஷனல் மெடிசன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கொண்டு வராங்க. இன்னைக்கு லாங்கிவிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயுளை நீட்டிப்பதற்கு என்ன செய்யணும், இன்னைக்கு எவர் யூத்தா இருக்கிறதுக்கு, இளமையோடு இருப்பதற்கு என்ன செய்யணும், இந்த மாதிரி கான்செப்ட்லாம் இப்பதான் வருது. பட் நம்ம முறைகள்லாம் அப்பவே பார்த்துட்டாங்க எப்படி செய்யணுங்கிறது. அந்த மாதிரி இந்த ஔஷதம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் நேரிடையாகவே நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய வெறும் உடம்பை மட்டும் பார்க்காமல் 3 தோஷங்கள், 7 தாதுக்கள், 7 சக்கரங்கள், 5 அவயங்கள், 108 வர்மங்களை ஒருங்கிணைத்து அதில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்ட மாறுபாடுகளை மாற்றுவதற்கு நமக்கு என்ன செய்யணும், ஆரோக்கியமாவதற்கு என்ன செய்யணும்னு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய மூலிகைகளை கொண்டு, காயகல்ப மூலிகைகளை கொண்டு தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியல் இருக்கக்கூடிய நோய்களை கூட தீர்க்க உதவி செய்கின்ற சிறப்பு வகை மருந்துகளுக்கு தான் ஔஷதம்னு பேர்.
கடைசியாக தியானம். இன்றைக்கு தியானத்தை கொண்டு நம்முடைய கர்மாக்களை கழிக்க முடியும் அப்படிங்கிறத பகவத்கீதை ரொம்ப உறுதியாக சொல்றதை நம்ம பார்க்கிறோம். பகவத்கீதை மட்டுமல்ல, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய மிகப்பெரிய அறிஞர்களும் சித்தர்களும் குருமார்களும் திருமந்திரமும் கூட ஆணி அடித்தால் போல் மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன? தியானம் செய்யுங்கள். தியானத்தின் மூலமாக கர்மாவை மட்டுமல்ல, உலகை மட்டுமல்ல, இந்த பிறவியை கூட நாம் வெல்ல முடியும்னு சொல்ல கொடுக்குது. அப்ப பல ஜென்மங்களாக நாம் கடந்து வந்திருக்கக்கூடிய பாதை, இந்த பாதையில் நாம் செய்து வந்திருக்கக்கூடிய பாபங்கள், இந்த பாபங்கள் அனைத்தையும் நாம் நீக்க வேண்டும் அப்படின்னு வரும்போது தியானம் தான் அதற்கு சிறந்த மருந்தாக இருக்கிறத பார்க்கிறோம். தியானம் எப்படி மருந்தாகும்? இந்த கேள்விக்கு தான் ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டிடியூட்ல ஒரு சின்ன குரூப் ஆஃப் பீப்புளுக்கு ஒரு ட்ரையல் பண்ணாங்க. யாரெல்லாம் புற்றுநோயிலேருந்து வெளியில வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்து அதுல ஒரு 100 பேரை மட்டும் எடுத்து அவங்களுக்கு வழக்கமாக புற்றுநோய் ரிலாப்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் முறையான தியான பயிற்சியை அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அதை பின்பற்ற செய்யும் போது அந்த 100 பேர்ல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 80 பேருக்கு மீண்டும் அந்த நோய் ஏற்படவே இல்லை. எல்லாருமே ரிஸ்க் ஃபேக்டர்ல இருந்தவங்க தான். எந்த மருந்துடைய உதவியும் இல்லாமல் தியானத்தின் மூலமாகவே கர்ம வினைகளால் ஏற்படுகின்ற நோயாக இருக்கக்கூடிய புற்றுநோயை கூட கட்டுப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஆற்றலை நம்ம உடல் பெற்று விடுகிறது அப்படின்னா இதைவிட சிறப்பாக என்ன இருக்க முடியும்? ஸோ அதனால் இந்த ஸ்பிரிச்சுவல் மெடிசன் அப்படின்னு சொல்லக்கூடியது, ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் சொல்லக்கூடியது ஒரு மூடத்தனமான விஷயம் கிடையாது. தொன்று தொட்டு நம்முடைய கலாச்சாரத்தில் நம்முடைய சமூகமும் நாமும் குடும்பமும் தலைமுறையும் நன்றாக இருக்க நாம் செய்ய வேண்டிய வழிமுறைகளை நமக்கு சொல்லிக் கொடுத்த மிகச்சிறந்த ஒரு சிகிச்சை முறை தான் இந்த தெய்வ வியபாஷய சிகிச்சைன்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்பிரிச்சுவல் ஹீலிங். இனி வரும் தொகுதிகளில் இந்த ஸ்பிரிச்சுவல் ஹீலிங்கை பற்றி இன்னும் டீட்டெயிலாக பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.